ஆரோக்கிய வாழ்வினையே காப்பது லைட் பாய், லைட் பாய் எவ்விடமே ஆரோக்கியம் அவ்விடமே.
மாமா மாமா, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா வச்சுக்கோ, சட்டியில சோறு இருக்காது, வெறும் சட்டி தான் இருக்கும்.
டேய், இவ லூசு, நீ டைட், ஆக மொத்தம் ஜோடி வெயிட்.
அதனால நம்ம ரெண்டு பேரும் லைஃப் அவுட்டு.
போ மாமா, நீ கவலைப்படாத, சமையல் நான் செஞ்சு தரேன்.
நீயா ஆம்பளைங்க நல்லா இருந்தா பிடிக்காது, உங்க அப்பா கிட்ட ஏடா கூடமா ஏதாவது சொல்லி என்ன ஊரை விட்டு அனுப்பிச்சலான்னு பாக்குறியா?
மாமா, நீ யாருக்கிட்ட அடி வாங்கினாலும் நான் அழுவேன். என்கிட்ட அன்பா பேசல அப்பவும் நான் அழுவேன்.
நீ பெரிய லைலா, நான் மஜ்னு. என்ன கலர்ல வச்சோன்னா கண்ணீர் அப்படியே ஒழுகிடும். எங்க அழு பார்க்கலாம். ஐயா ஆஞ்சநேயா, உண்மையான இந்த பக்தனை உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறது யாருன்னு கேப்பியே? யாரும் இல்ல, இந்த அன்னக்கிளிதான்.
டேய், அன்னக்கிளி கிட்ட கொஞ்சம் அன்பா பேசினா குறைஞ்சா போயிடுவ. ஆமா, எதுக்கு இந்த வேப்பில?
ராதா அக்காக்கு அம்மா போட்டிருக்கு.
என்ன அம்மா வந்திருக்கா?
3 நாளா அவங்க படுத்துக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுக்கு அம்மா வாத்தா, அவனுக்கு வாத்த மாதிரி. ஊரையே நீருடலாச்சே. காவிய காதல் சும்மா இருக்குமா? அதான் போயிட்டான். சரி சரி, நீங்க இருந்து என் பழப்ப கெடுக்காத, நீ கிளம்பு.
இங்க பாருங்க, என்ன கண்ணா பின்னான்னு பேசுறீங்க, உங்களை நானே கட்டிக்குவேன்.
ஐயா ஆஞ்சநேயா, உன் திருவிளையாடலுக்கு எல்லையே இல்லையா? கால்
கால்
கை அற.
அரை.
சாரி சார், உணர்ச்சி
மிஸ்டர், 2 டேஸ்ல வேணும்.
சார், உங்களுக்கு பெல்ஸ் எவ்வளவு வைக்கணும்?
பெஸ்ட் 40 40 40.
40 40 நேரம்.
சுடியா தைக்க எவ்வளவு ஆகும்?
உங்களுக்கு சுடிதார் தைக்கணும்னா 4 கர்ச்சி போதும். Sir, good morning please. தூக்கி வெளியே போடுறா. காலங்காத்தால வந்துடுறானுங்க, கோமண துணி எடுத்துக்கணும், சாவுக்கிறாங்க.
ஹலோ.
ஹலோ, புக் ரிட்டர்ன் பண்ண லைப்ரரிக்கு போறீங்களா?
ஆமா. ஓ சாரி.
ரோஜா கீழே விழுந்துருச்சு.
ஓ thank you.
மண்ணில் விழுந்த ரோஜா எடுத்து தலையில வச்சுக்கிறீங்களே,
ரோஜா எனக்கு பிடிச்ச பூ. மண்ணில் விழுந்தாலும் அதை விடுறதுக்கு எனக்கு மனசு வராது.
ரோஜானா உங்களுக்கு ரொம்ப பிரியமா?
ஆமா, தினமும் ஒரு ரோஜா பூ வச்சுக்கணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா செடி வாங்கி நட்டு தண்ணி ஊத்தி அப்பப்பா என்னால முடியாது. டைம் ஆச்சு, நான் வரட்டுமா?
சரிங்க.
காலங்காத்தால பகல் கனவு கண்டு உக்காந்து இருக்கான். இவெல்லாம் நடிகனாயே. நீ எல்லாம் நடிகனா முடியாதுடா. இப்படியே பகல் கனவு கண்டுக்கிட சாவு. தண்ணி பஞ்சத்துல இவன் தலையில வேலை தண்ணி ஊத்த வேண்டியது.
என்னப்ப உடம்பெல்லாம் நினைச்சிருக்கு, மழை கூட பெய்யலையே.
எல்லாம் அந்த மழை பைய மது செஞ்ச வேலை சார்.
ஆமா, சினிமாவில் சேர்றதா முயற்சி பண்றதா சொன்ன?
எங்க சார், உலகமே சிபாரிசு உலகம் ஆயிடுச்சு. அதுலயும் சினிமால போய் சிபாரிசு இல்லாம சான்ஸ் கிடைக்குமா?
அது சரி, இப்ப இருக்கிற சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி அம்மா இந்த மாதிரி பாட்டு பாடி டான்ஸ் ஆட தெரியுமா?
என்ன சார் அப்படி கேட்டீங்க? டூயட், பேத்தாஸ், டப்பாங்குத்து எல்லாம் எனக்கு அத்துப்படி சார். சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நானே பாட்டு எழுதி டான்ஸ் ஆடுவேன் சார். சார் சார் உங்களுக்கு தெரிஞ்ச டைரக்டர், ப்ரொடியூசர் இருந்தா சொல்லுங்க சார்.
ஆனா நீ வேற, சினிமாவில் எனக்கு யாரையும் தெரியாதுப்பா. எனக்கு நல்லா தெரிஞ்சவர் ஒருத்தர் டான்ஸ் ஸ்கூல் வச்சு நடத்துறாரு. அவர்கிட்ட போய் நான் சொன்னதா சொல்லு, உனக்கு ஏதாவது வழி பண்ணுவாரு.
சார் தயவு செய்து இப்ப அந்த அட்ரஸ் கொடுங்க சார்.
தரேன்.
தாக்கு ஜேக்கு தக ஜேக்கு ஜனக்கு தக ஜம் த ஜம் த ஜம் த தஜம் த தாக்கு ஜேக்கு தக ஜேக்கு ஜனக்கு தக ஜம் த ஜம் த ஜம் த தஜம் த தா தை தை விதத்தாம் தத்தித்தக நகஜம் தரிகட தகதாம் அதித்தாம் தித்தகதி தகநகஜம் தரிகட தகதாம் அதித்தாம் அதி தத்தி தகநகஜம் தரிகட தக ஜன ஜனகுந்தரி தகுந்தரி கிட தக தக தித்தகநகஜம் தரிகட தக ஜன ஜனகுந்தரி தகுந்தரி கிட தக தத்தி தகநகஜம் தக தித்தகநகஜம் தகஜம் தகனம் தகரம் தகரி தத்தஜம் தத்தணம் தத்தரம் தத்த
என்னங்க, பரதம் ஒரு தெய்வீக கலை, இதை போய் தப்பு தப்பா ஆடலாமா?
யார் நீங்க? நடனத்தை பத்தி எல்லாம் தெரியும்னு நினைப்போம்.
ஏதோ ஓரளவுக்கு தெரியும்.
ஓஹோ அப்படியா? எங்க பரதத்துல ஒரு மூமெண்ட் பண்ணுங்க.
தத்தஜம் தத்தணம் தத்தரம் தத்ததி கிருதகிருதம் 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 தா அதே தா கிருதகிருதம் தா தே தா கிருதகிருதம் தா அதே தா கிருதகிருதம் தாம் தித்தாம் தை தத்தை தாம் அதித்தாம்.
வெரி குட், வெரி குட், நல்லா ஆடுறீங்க.
வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம்.
என்னை ஆமாசாமி சார் அனுப்புனாரு.
அப்படியா?
ஆ
வாங்க உட்காருங்க. ஆமா சாமி நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கு.
தம்பி என்ன விஷயமா வந்தீங்க?
சினிமாவில் டான்ஸ் ஆடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது விஷயமா உங்களை வந்து பார்க்க சொன்னாரு, அதான் வந்து பார்த்தேன்.
ஆமா தம்பி, எந்த டான்ஸ் ஸ்கூல்ல நீங்க படிச்சீங்க?
நான் எந்த டான்ஸ் ஸ்கூல்லையும் படிக்கல மாஸ்டர். சின்ன வயசுல இருந்தே சினிமானா உயிர். ஒரு சினிமா கூட விடாம பார்ப்பேன். அதுல வர்ற நடனங்கள்லாம் பார்த்து இயற்கையாவே எனக்கு டான்ஸ் வந்துருச்சு.
அப்படியா? ஆச்சரியமா இருக்க.
நம்ம டான்ஸ் குரூப்பை சினிமாவில் அறிமுகப்படுத்தினது இவங்க தான். இவங்க டைரக்டர் ஜெயதேவோட சிஸ்டர். எதுக்கு இவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க.
இவங்களை போல திறமையான டான்சர் நம்ம குரூப்ல இருக்கிறது நமக்கும் பெருமைதான். ஃபர்ஸ்ட் டான்ஸ்ல உங்க திறமையை காட்டுங்க, அப்புறமா படத்துல நடிக்கிறதுக்கு அண்ணன் கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்றேன்.
ஓகே,
அடுத்த மாசம் ஏவிஎம்ல நம்ம குரூப் ஒரு படத்துல ஆடணும். உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன், நீங்க வந்துடுங்க.
ரொம்ப நன்றி சார். வரட்டுமா?
வாங்க.
வரேன்.